மக்கள் வணக்கம். மக்கள் சக்தி நேயர்களே, மத்திய நுகர்வோர், மத்திய அரசில் நுகர்வோர் அமைச்சகத்துக்கு கீழே பணிபுரிகிற நுகர்வோர் ஆணையம், நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம், அவங்க ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. யாருக்குன்னா uber ஓலாக்கு அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்கு என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னா, ஃபோனுக்கு தகுந்த மாதிரி விலைப்பட்டியல் மாறுமான்னு. என்ன காரணம்னாக்க, மக்கள்லாம் ஒரு பிரச்சனைன்னு இந்த பாதுகாப்பு ஆணையத்துக்கு எழுதிட்டு வராங்க. என்னன்னாக்க, android ஃபோன்லேருந்து நீங்கள் வந்து uber ஓலாலேருந்து இப்போ அம்பத்தூர்லேருந்து மடிப்பாக்கம் போகணுன்னா ஒரு 500 ரூபா வர்றதுனாக்க, இதே iphone லேருந்து பண்ணினா அதே அம்பத்தூர்லேருந்து மடிப்பாக்கம் போகிறதுக்கு 800 ரூபா கிட்ட வருது. ஸோ இவ்வளோ விலை ஏற்றம் ஃபோனுக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாங்களே, இப்படி உண்டா அப்படின்ட்டு நிறையா குற்றங்கள் போனதுனால அந்த அமைச்சகம், அதாவது பாதுகாப்பு ஆணையம், நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம், மத்திய அரசு நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் ola uber க்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. எதனால் இப்படி பண்ணுறீங்க, இப்படி ஒரு மாற்றம் உண்டா அப்படிங்கிற மாதிரி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. எனக்கே தோணும், என்ன தோணுனாக்கா, பீக் டைம் டு பீக்காக விலையை ஏற்றி விட்ருவாங்க. இப்போ மதியத்துக்கு ஒரு 3-4 மணிக்கு அம்பத்தூர்லேருந்து மடிப்பாக்கம் போகிறதுக்கு ஒரு 400 ரூபா 500 ரூபா ஆகுதுன்னா, ஒரு 7 மணி 8 மணி ஈவினிங் டைமோ இல்லை மார்னிங் டைமோ பீக் ஹவர்ஸ்ன்னு போட்டு 900 ரூபா கொடுக்கும்படி வரும். 400 ரூபா 500 ரூபா difference ஆக இருக்கும். ஒரு 200 ரூபா கூட ஏற்றுற இடத்துல அவங்க 500 600ன்னு 3-4 மடங்கு கூட ஏற்றிடுவாங்க. இதுவே எனக்கு சந்தேகமாக இருக்கும். ஆனால் இது மாதிரி ஃபோனுக்கு மாறுது அப்படின்னாக்க, அது வந்து அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, iphone வாங்குறவங்கெல்லாம் பணக்காரங்க, அவங்க காசு கொடுத்துருவாங்க, இது android எல்லாம் அடுத்த ஸ்டெப்பு தான், அதனால அவங்களுக்கு இந்த காசு போடலான்னு போடுறாங்களே. இதுக்கு வந்து நம்ம டைரெக்டாகவே ஆட்டோ பிடிச்சி விலை பேசி அவன்கிட்ட விலை கூடுறத கூட்டாமல் குறைச்சி பேசி இப்படியே போயிடலாம் போல இருக்கே. மறுபடியும் அந்த ஆட்டோ சிஸ்டத்துக்கே வந்துடுவோம் போல இருக்கே. அப்படிலாம் இல்லாமல் கரெக்டாக இந்த ola uber கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க, கரெக்டாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி iPhoneுக்கு ஒரு ரேட்டு, android க்கு ஒரு ரேட்டுன்னு போடாமல் ஸ்டாண்டர்டாக ஒரு ரேட்டு போடுங்க. மீட்டர் சார்ஜு கரெக்டாக ஸ்டாண்டர்டாக எல்லாருக்கும் ஒரு ரேட்டு போடுங்க. இதுவே ஒழுங்காக ஆட்டோக்காரங்கள்லாம் பண்ணினாங்கன்னா அவங்கள்ட்டே போடலாம். மீட்டர் போட்டுட்டு இருந்தாங்கன்னா டைரெக்டாகவே நம்ம அவங்கள காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுக்கலாம். அவங்களும் யோசிக்கலாம் இதை. இதுதான். நன்றி. மக்கள் சக்தி சேனலை.